தி.மு.க மற்றும் அ.தி.மு.க வேட்பாளர்களால் தருமபுரி மாவட்டத்துக்கு எந்த பயனும் இல்லை என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட கடத்தூர் பேரூர் மற்றும் அரூர் தொகுதிக்குட்பட்ட கம்பைநல்லூர் பேரூர் ஆகிய இடங்களில் நேற்றிரவு அன்புமணி ராமதாஸ் பரப்புரை மேற்கொண்டார். கூடியிருந்த மக்களிடையே உரையாற்றிய அவர், தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் தி.மு.க மற்றும் அ.தி.மு.க வேட்பாளர்களால் மாவட்டத்திற்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை என்றார். பாமக சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணி இந்த தொகுதியின் முதல் பெண் வேட்பாளர் என்பது உட்பட பல்வேறு சிறப்புகளை எடுத்துரைத்தார். அவரை பொது வேட்பாளராக கருதி மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் அன்புமணி கேட்டுக்கொண்டார்.
தி.மு.க வேட்பாளரை பத்தி உங்களுக்கு தெரியும்? தெரியாது, நிச்சயமா தெரியாது. அ.தி.மு.க வேட்பாளர் பத்தி உங்களுக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது, அது வேற. அதான் நான் கேட்கிறேன், இவ்வளவு காலமா நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, இல்ல சில நேரத்துல ஜாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, இனத்தை பார்த்து, மொழியை பார்த்து ஓட்டு போட்டீங்க. இந்த தேர்தலில் வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க. இல்ல பணிவா நான் கேட்கிறேன், வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க. சௌமியா அன்புமணி கட்சியை கடந்தவர், கட்சி கூட பார்க்க வேணாம், ஜாதி கூட பார்க்க வேண்டாம், மதம், இனம், மொழி எதுவும் பார்க்க வேண்டாம். நல்ல ஒரு வேட்பாளர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஒரு பெண் வேட்பாளர். இந்த தொகுதியில் இது வரைக்கும் ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. பெண்களுக்கு இதெல்லாம் முக்கியமான செய்தி. இது
நான்கு தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கிய தி.மு.க, அ.தி.மு.க ஆகிய கட்சிகள் தேவையா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தற்போது மதுவை விட மோசமாக கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட இளைய தலைமுறை போதைக்கு அடிமையாகிவிட்டதாகவும் அவர் சாடினார். தமிழகத்துக்கு துரோகத்தை மட்டுமே செய்து வரும் தி.மு.க, அ.தி.மு.க ஆகிய கட்சிகள் மீதுள்ள கோபத்தை வரும் தேர்தலில் மக்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
மதுவை விட மோசமான ஒரு பொருள் இங்கே தமிழ்நாட்டில் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், இது போன்ற பல வகை போதை மாத்திரைகள், இதெல்லாம் மதுவை விட ரொம்ப மோசமானதுமா. இது தமிழ்நாட்டுல மூணு வருஷமா தி.மு.க ஆட்சியில தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா வித்துட்டு இருக்கிறாங்க. அதனால இதை நீங்கள் சிந்திக்கணும். குறிப்பாக பெண்கள் சிந்திங்க. இவ்வளவு காலமா நாலு தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி இப்ப அடுத்த தலைமுறை இந்த போதை பொருள் அடிமையாக்குனாங்கன்னா இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே மனித வளமே இருக்காது. உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகளை நீங்க காப்பாற்ற முடியும். சௌமியா அன்புமணி ஒரு பொது வேட்பாளரா நீங்க பாருங்க. சௌமியா அன்புமணி நீங்க ஒரு பொதுவாக கட்சி கூட பார்க்க வேண்டாம், எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், மொழி எதுவும் பார்க்க வேண்டாம். ஒரு பொது வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாக்களியுங்கள்.
கனவு திட்டமான மொரப்பூர் தர்மபுரி தொடர்வண்டி திட்டம் நிறைவடையாமல் பாதியிலேயே நிற்பதற்கு கடந்த தேர்தலில் தர்மபுரி மாவட்ட மக்கள் தவறான வேட்பாளரை தேர்ந்தெடுத்ததே காரணம் என்றும் அவர் கூறினார். சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றால் மொரப்பூர் தொடர்வண்டி திட்டம், காவிரி உபரி நீர் திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார்.